பஞ்ச பாண்டவர்களுக்கு எட்டியது போலவே பாரத தேசம் முழுவதும் இருந்த சத்திரியர்கள் அனைவருக்கும் Draupadi யின் சுயம்பரம் பற்றிய செய்தி தெரிய வருகிறது. வீரத்திலும் தீரத்திலும் தலை சிறந்த வீரன் துருபதனுக்கு மருமகனாக கிடைக்க வேண்டும் என்பதால் தகுதி வாய்ந்த அனைவரையும் போட்டிக்கு அழைத்திருந்தார்கள். Draupadi க்கு மணமுடித்து துரோணரையும் குரு வம்சத்தையும் பழிவாங்கும் வலுவை அதிகரித்துக் கொள்வதற்காகவே சுயம்பரம் நிகழ்கிறது. சுயம்வரத்திற்கான நாளன்று துரியோதனன், துச்சாதனன், கர்ணன் இன்னும் மாறு வேடத்தில் மறைந்து வாழ்ந்து வந்த பாண்டவர்கள் உட்பட வீரர்கள் பலரும் குழுமினார்கள். பாண்டவர்கள் உயிருடன் இருப்பது யாருக்கும் தெரியவில்லை, Krishna ஐ தவிர. சுயம்வரத்தில் ஏதேனும் சிக்கலான சூழ்நிலை ஏற்பட்டால் சமாளிக்க தயாராக தனது யாதவ படையினருடன் பாதுகாப்பை மேற்பார்வையிடும் பொறுப்பை ஏற்றார் Krishna. அனைவருக்குமே Draupadi யை கடம் பிடிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. Draupadi பேரழகு வாய்ந்தவள் என்பது ஒரு காரணம். மற்றொன்று, துருபதன் ஒரு பேரரசனாகவும் இருந்தான். பெரும் சாம்ராஜ்யமாக திகழ்ந்த துருபதனின் பாஞ்சால தேசத்துடன் உறவு ஏற்படுத்திக் கொள்ள அனைவருமே விரும்பினார்கள். போட்டி நடைபெற்ற நாளன்று அந்த பகுதியே பெரும் பரபரப்பாக இருந்தது. ஒவ்வொரு போட்டியாளராக வந்து தங்களது அதிர்ஷ்டத்தை சோதித்து பார்த்தார்கள். ஆனால் பலரால் தனித்துவமாக வடிவமைக்கப்பட்டிருந்த அந்த மாயவில்லில் நாணேற்றவே முடியவில்லை. நாணேற்ற முடிந்தவர்களில் பலரால் எண்ணெய் பாத்திரத்தில் தெரிந்த மீனின் பிரதிபலிப்பை மட்டும் பார்த்தபடி நேராக இலக்கை நோக்கி அம்பெய்ய முடியவில்லை. போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற துரியோதனன் விரும்பினாலும் முயற்சி செய்து அதில் தோல்வி அடைவதை அவன் விரும்பவில்லை. எனவே முதலில் தனது தம்பி துச்சாதனனை போட்டியில் வெற்றியடையும் நோக்கம் இல்லாமல் முயற்சி மட்டும் செய்து பார்க்கச் சொல்லி அனுப்பி வைத்தான். பெருமையும் தீரமும் நிறைந்த வீரனான துச்சாதனன் வில்லில் நாணேற்ற முயற்சி செய்து தோற்றான். தனது சகோதரனால் முடியவில்லை என்பதை பார்த்த துரியோதனன் தோல்வி அடையும் அவமானத்தை தவிர்க்க போட்டியிலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்து வெளியேறினான். போட்டியாளர்கள் கடைசி வீரர்களில் ஒருவனாக தனது வாய்ப்புக்காக காத்திருந்த கர்ணன் களமிறங்கும் நேரம் வந்தது. அலட்சியமாக உள்ளே நுழைந்த கர்ணன் சர்வசாதாரணமாக வில்லை கையில் எடுத்து நாணேற்றி அம்பெய்ய தயாரானான். கர்ணன் நின்ற தோரணையிலேயே அவன் நிச்சயம் இலக்கை வீழ்த்தி விடுவான் என்பது arjun உக்கு புரிந்தது. அதே சமயத்தில் அரச பதவியளித்து தங்களில் ஒருவனாக துரியோதனன் கர்ணனை ஏற்றுக்கொண்டாலும் இன்னும் தேரோட்டியின் மகன் என்ற பெயர் சமுதாயத்தில் உலவிக் கொண்டிருந்ததும் arjun நினைவுக்கு வந்தது. போட்டியை வடிவமைத்த Krishna உம் கர்ணன் களத்தில் நின்றதை பார்த்ததும் திணறிப்போனார். இலக்கை வீழ்த்தும் திறன் வாய்ந்த கர்ணன் களத்தில் இறங்கி தனது திட்டத்தில் ஏற்படுத்திய இந்த திடீர் திருப்பத்தை Krishna எதிர்பார்க்கவில்லை. ஒவ்வொரு முறை ஒரு புதிய வீரன் களமிறங்கும் போதும் Draupadi Krishna ஐ நோக்கி ஒரு பார்வை செலுத்தி தான் தேர்ந்தெடுக்க வேண்டிய மணாளன் இவரா என்பதைப் போல உறுதி செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தாள். ஒவ்வொரு முறையும் நடக்கும் நாடகத்தை ரசித்தபடியே குறுஞ்சிரிப்புடன் மந்தகாசக புன்னகை Krishna ரிடமிருந்து திரௌபதிக்கு மறுமொழியாக கிடைத்தது வந்தது. இந்த புன்னகையிலிருந்து தன் இலக்கு இதுவல்ல என தெளிவடைந்து கொண்டிருந்தாள் Draupadi. இங்கே வேடிக்கை என்னவென்றால் வந்திருந்த போட்டியாளர்களில் பலர் நாணேற்றவே முடியவில்லை. பிறகு எங்கே அம்பெய்து மீனின் கண்ணை துளைப்பது? போட்டியில் வெற்றி பெறாவிட்டாலும் கூட Draupadi விரும்பினால் அவர்களில் யாரை வேண்டுமானாலும் மணாளனாக தேர்வு செய்திருக்க முடியும். கர்ணன் அரங்கிற்குள் வந்ததும் Krishna தன் கண்களை மூடியபடி திரௌபதியிடம், உன் நிலையை எண்ணி நான் அச்சமடைகிறேன். திட்டத்தில் எதிர்பாராத திருப்பம் இப்பொழுது நிகழ்கிறது. கர்ணன் போட்டியில் நிச்சயமாக வெல்லும் திறனுள்ள வீரன் என்றார். கையில் மணமாலை ஏந்தி தனது சகோதரன் திருஷ்டதுய்மனுடன் நின்று கொண்டிருந்த Draupadi கர்ணன் அவர்களை நோக்கி நெருங்கி வந்த சமயம் பார்த்து கர்ணனுக்கு நன்றாக கேட்கும்படி, ஒரு தேரோட்டியை மணம் புரிய நான் விரும்பவில்லை என்று தன் சகோதரனிடம் தெரிவித்தாள். தேரோட்டி மகன் என்று கூட Draupadi உச்சரிக்கவில்லை. என் சகோதரிக்கு ஒரு தேரோட்டியை மணம் புரிய விருப்பமில்லை, முயற்சி செய்யும் சிரமம் கூட உனக்கு வேண்டாம் என்று சபையில் அனைவருக்கும் கேட்கும்படி அறிவித்தான் திருஷ்டதூய்மன். அனைவர் முன்னிலையும் அவமானப்படுத்தப்பட்ட கர்ணன் தலை குனிந்தான். ஆனால் அங்கிருந்து விலகிச் செல்லும் முன் கண்களில் ரௌத்திரம் தெறிக்க Draupadi ஒரு பார்வை பார்த்து, எனக்கான நேரம் வரும்பொழுது உன்னை தப்ப விடமாட்டேன் என்றபடியே அவமானத்தை சுமந்து வெளியேறினான் கர்ணன். அடுத்து இளம் பிராமணராக வேடம் தரித்திருந்த arjun முன்னே வந்து, இங்கிருந்த எந்த சத்திரியனாலும் போட்டியில் வெற்றி பெற முடியவில்லை, நான் முயற்சி செய்யட்டுமா என்றான். ஒரு பிராமணரை போட்டியில் கலந்து கொள்ள அனுமதிக்கலாமா வேண்டாமா என்று தெரியாமல் திருஷ்டதுய்மன் குழம்பினான். Krishna ரை பார்த்தான். எதையோ தவற விட்டவராக கீழே குனிந்து எடுப்பது போன்று பாவனை செய்த Krishna ரின் செயலை ஆமோதிப்பதாக எடுத்துக்கொண்டு, சரி, உனக்கு முயற்சி செய்ய விருப்பம் இருந்தால் கலந்து கொள்ளலாம். ஆனால் இங்கு வந்திருந்த வீரர்கள் யாராலும் முடியாத பொழுது நீ எப்படி இதை சாதிக்கப் போகிறாய் என்றபடியே அனுமதி தந்தான். பிராமண இளைஞன் முன்னே வந்தான். வில்லை 3 முறை சுற்றி வந்து வணங்கினான். வில்லை சாதாரணமாக கையில் எடுத்து நாணேற்றி கீழே வைக்கப்பட்டிருந்த எண்ணெயில் பிரதிபலித்த உருவத்தை பார்த்து மேலே சுழன்று கொண்டிருந்த மீனின் கண்ணை குறிவைத்து அம்பை எய்தினான். ஒவ்வொரு வீரனுக்கும் 5 அம்புகளை எய்வதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. arjun அடுத்தடுத்து அம்புகளை தொடுத்த வேகத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக 5 அம்புகளும் நேர் கோடாக வந்து துளைத்த வேகம் தாங்காமல் மீன் உருவம் தரையில் விழுந்தது. போட்டியை காண வந்திருந்த மக்களிடமிருந்து பெரும் ஆரவாரமும் உற்சாக குரலும் எழும்பியது. சத்திரியர்கள் மத்தியில் கோபக்குரல் கிளம்பியது. இது முறையல்ல. ஒரு இளவரசி எப்படி பிராமணனை திருமணம் செய்வாள்? இப்பொழுது பிராமணன் போட்டியில் வென்றிருக்கிறான். ஆரிய தர்மப்படி பிராமணனை நாம் கொல்ல முடியாது. ஆனால் இதை அனுமதித்த திருஷ்டதுய்மனை நாம் கொல்ல முடியும் என்றபடி அனைவரும் தங்கள் வாளை உருவினார்கள். சட்டென arjun உக்கு பக்கபலமாக பீமன், நகுலன், சகாதேவன் ஆகியோர் சண்டையிட தயாராக எழுந்தனர். அங்கிருந்த சிறிய மரம் ஒன்றை வேருடன் பிடுங்கிய பீமன் திருஷ்டதுய்மனை நோக்கி வந்த அனைவர் மீதும் ரதத்தை சக்கரம் போல் சுழற்றி தாக்கினான். வில்லை கையிலெடுத்த arjun சரி மாறியாக அம்புகளை தொடுத்து தன்னை நெருங்கிய அனைவரையும் பீதிக்குள்ளாக்கினான். அவர்களுக்கு பக்க பலமாக யாதவர்கள் உள்ளே புகுந்து அணிவகுத்து நின்றனர். எல்லோரும் சேர்ந்து சூழ்நிலையை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். Draupadi arjun உக்கு மாலையிட்டாள்.